ஒரு ஆள் மட்டும் புடி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி அருமையான காளை, நல்ல ராட்டன மாதிரி தஞ்சாவூர் கரகாட்ட மாதிரி சுத்துது. மாடு வெற்றி பெற்றது. அண்ணனுக்கு கிறுக்கு தட்டி போய் வாடா வாடா வாடா. நான் விலகிக்க நான் வரட்டும். அண்ணன் சொல்றாருல, ஐயா அண்ணன் பெரிய கோவக்கார பாரு இருக்கு. ஏன்னா நீ பாத்து நீ பாத்து ஓடிடுறா ஓடிடுறா ஓடிடுறா. ஆத்தாடி ஒரு பீரோ ஒரு தங்க காசு அந்த வீரத்தை முடிச்சு உலகம் ரொக்க பரிசு ஒண்ணு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அண்ணன் வில்லாபுரம் எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். சைக்கிள்ல போய் ஜம்முனு புளிய மரத்துல கட்டில்ல படுத்துக்கலாம். வேணா இந்த எக்ஸ்ட்ரா கூட ஜி ஸ்கொயர் சிறப்பு மிக்சி அண்ணன் போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. மாடு விளையாட விளையாட பரிசுகள் அள்ளி என்ன தெரிச்சு போறீங்க. என்ன தம்பி, சிங்கம் புலி கரடி அவுக்கல தம்பி, காளை அவுக்குறோம். சிங்கம் புலி கரடி லிஸ்ட்ல இருந்து எடுத்தாச்சு, காளை அவுக்குறோம். முடிஞ்ச முடிஞ்சு பார், தொட்டு பார். ஏ கே கதிரேசன் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் மாடு முடிஞ்ச தொட்டு பார். புடிங்க பிரதர், புடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. முடிஞ்ச முடிஞ்ச ஒரு ஒத்தாள் வா, ஒரு ஆள் மட்டும் வா, முடிஞ்ச முடிஞ்சு பார். ஒரு சைக்கிள் பத்திரப்பதிவு மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். முடிஞ்ச தொட்டுப்பார். வீவம்பட்டி தஞ்சாவூர் வீவம்பட்டி கேஆர்பி கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான காலை, யாருமே பிடிக்க முடியல பிரதர். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி அனுப்பு தம்பி, இந்த மாட்டை அனுப்பு. அடிக்கடி மாடு வரணும்ல வெளியில, அனுப்புங்க. இழுத்துட்டு போங்க, இழுத்துட்டு போங்க. ரைட்.
அருமையான காலை பொதுமை நீர்ப்பாசன தலைவர் ரமேஷ் மாடுப்பா. ஆவடியாபுரம் செல்லையா மாடு நடந்தே போது புடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. மல்லிகைப்பூலாம் போட்டு ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. குத்தி எடுக்குது, பொழந்து கட்டுது, குறி வச்ச இற விழுவா விழுந்துருச்சு. புடிச்சு பாரு. இப்ப கூடி வீரர், வீரருக்கே சவால் விடுது. புடிச்ச தொட்டு பார். அவனியாபுரம் சன்ராப் கம்பெனி ஓனர் பாண்டியன் சார்பாக அவனியாபுரம் செல்லையா மாடு. இப்ப வீரரை ஆளுகிறா, பறக்க விடுது, சும்மா தெறிக்க விடுது, களமே அதிருது. முடிஞ்ச புடிச்சு பார், தொட்டு பார், வாடா வாடான்னு கூப்பிடுது. அருமையான காலை, அருமையான வீரர். அவனியாபுரம் செல்லையா மாடு சூப்பர் மாடு பறக்க விட்டுருச்சு. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடை பிடிக்கணும், மாடை பிடிக்கணும். அங்க பாருங்க, இதை தான் நாங்க பெத்த புள்ளையா வளர்க்கிறேன்னு சொல்றோம். கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. குடும்பத்துல ஒரு உறுப்பினர் அவரு. ரேஷன் கார்டுல மட்டும்தான் பேர் இல்ல, ஓட்டர் ஐடியில மட்டும்தான் பேர் இல்ல.
வர்ற மாட்டுக்கு உதவி ஆணையாளர் தெற்கு மண்டல தலைவர் முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. சன்வி சூப்பர் மில்க் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். மாடு சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க, நல்ல முயற்சி பண்ணது காலை. அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்த என்னங்க இந்த போடு போடுது மாடு. வீரர் வெற்றி பெற்றார். டவுசரே அவன் ஒரு தைலா முருகேசன் மாடுப்பான். வர்ற மாட்டுக்கு விஐபி ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடுங்க. அந்த கருப்பு தங்கத்துக்கு ஒரு தங்க நாணயம் ஜம்முன்னு வாங்கிட்டு போங்க. அருமையான மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
பனியன் நம்பர் முப்பது அந்த அண்டா எடுத்துட்டு போப்பா. இந்த டாடா ஏஸ்
யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த கிஃப்ட் எடுத்து வெளியே கொண்டு போங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க காசு. புடிச்சு பார். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும் விட்டுறாத, நல்லா புடி. இந்த ஒரே ஒரு புடி. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். குறி வச்சா எற விழுந்துச்சு தம்பிக்கு. கார் பாத்துக்க தம்பி, நிறைய மாடு பிடிச்சா கார் இருக்கு.
ஏய் கிஃப்ட் தம்பி, இந்த கிஃப்ட் பாக்ஸ் வெளியே எடுப்பா. இந்த கிஃப்ட் வெளியேடு
பா, மாடு உரிமையாளர் மாடு ஓடிட்டு போங்க.
கடைசி பதினைந்து நிமிடம் இந்த பேஜுக்கு. லாஸ்ட் பதினைஞ்சு நிமிஷம் முதல் பேஜ் ஆட்ட முடிய ஒரு பட்டு புடவை. தஞ்சாவூர் மாவட்டம் உப்புண்டார்பட்டி ராமராஜ் வழங்கும் ஒரு வேஷ்டி.
மாட்டு உரிமையாளர் வெளியில போங்க.
புடிச்சு பாரு,
தம்பி. மாட்டு உரிமையாளர் வெளியில போப்பா தம்பி. ஏய் மாட்டு உரிமையாளர், ஏய் சோப்பு கயிறு, சோப்பு கயிறு வெளியில போய் நான் உள்ள வரவா? டேய் டேய்
புடிச்சு பாரு டாங்கிலி தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும் முடி. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க. ஒரு ஆள் மட்டும் புடிச்சு பாரு. ஆனா வி வி ராஜன் செல்ல வழங்கும் ஒரு அண்டா. ஆனந்த் ராஜித்தன் சிறப்பு ஒரு கிஃப்ட் பேக்.
டேய் டேய் ஏய் பின்னாடி போ.
புடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சேரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக்.
ஏய்
தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி கே ஆர் பி கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு. அண்ணா வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்க யாரும் தொந்தரவு பண்ணாத. வீரர் மட்டும் வா, வீரர் மட்டும் வா, வாழை பிடிக்காத. இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் ஜி ஆர் கார்த்திக் மார்பா வேலு. ஒரு ஆள் மட்டும் வீரர் நெருங்கி வா. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஒதுங்க பிரதர், கொஞ்சம் ஒதுங்க, தயவு சொல்ற கேளுங்க பிரதர்.
உரிமையாளர் உரிமையாளர் வெளியில போங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சேரன் சார்பாக ஒரு gift bag. Thanjavur K R P Karthik வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றது.
பனையூர்
ஏய் தம்பி, மாட்டோட உரிமையாளர் தம்பி தள்ளி போ.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலு புடிச்சு பார்.
இந்த டாடா ஏஸ் போய் டாடா ஏஸ் உள்ள வந்து உள்ள வாங்க. உள்ள வந்து கலந்து விட்டு போங்க.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலுப்பா.
ஏய் மாட்டோட உரிமையாளர் தம்பி வெளிச்சிட்ட.
கொஞ்சம் ஒதுங்க பிரதர், கொஞ்சம் பிளீஸ், தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க, தயவு செய்து ஒதுங்கிக்கங்க. ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலு. ஒரு சைக்கிள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சேரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக்.
டேய்
தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி கே ஆர் பி கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பார், முடிஞ்ச தொட்டு பாரு. அண்ணா வாழை பிடிக்க தம்பி, வாழை பிடிக்க யாரும் தொந்தரவு பண்ணாத. வீரர் மட்டும் வா, வீரர் மட்டும் வா, வாழை பிடிக்காத. இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் ஜி ஆர் கார்த்திக் மாடுப்பா வேலு. ஒரு ஆளு மட்டும் வீரர் நெருங்கி வா. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஒதுங்க பிரதர், கொஞ்சம் ஒதுங்க, தயவு செய்து சொல்ற கேளுங்க பிரதர்.
உரிமையாளர் உரிமையாளர் வெளியில போங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சேரன் சார்பாக ஒரு gift bag. Thanjavur K R P Karthik வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றது. கட்டையை சும்மா பொழந்து கட்டுது. அருமையான மாடு. பழங்கா நத்தம் முனியாண்டி மாடு. புடிச்சு பார், தொட்டு பார். அருமையான மாடு. வாடா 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 தங்க புள்ள வாடா. உன் ஆட்டத்தை பாக்குறதுக்கு ரெடியா இருக்கும். அத்தாடியா அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு உண்மையிலே தரமான மாடு. இரு சக்கர வாகனம் வழங்க இருக்கிறார்கள். அதே போல மரியாதைக்குரிய மேயர் இந்திராணி அவர்கள் சார்பாக பசுவுடன் கூடிய கன்று காளைக்கும் வீரருக்கும் வழங்க இருக்கிறார்கள்.
மாடு மாடு ரிட்டர்ன் வருது. மாடு மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கடைசி பத்து நிமிடம். நல்ல நல்ல டீம் நல்லா ரன் பண்றாப்ல, ரிலாக்ஸா.
செக்யூரிட்டி வா, நான் சீக்கிரம் அவுத்து விடுங்கப்பா.
அவுத்தா சார், முதலே அவுத்தாச்சு, உள்ள நின்றுட்டு இருக்கு சார். சூப்பர் மாடு, பார்வை பயங்கரமா இருக்காங்க. வாடா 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 வாடா. அழகுல கொம்ப பிடிக்காம பிடிங்க. முன்னூத்தி ஒண்ணு. சூப்பர் வீரர், சூப்பர் காலை. நான் ஒரே ஒரு புடி மட்டும் விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார். நல்ல வீரர், கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. முன்னூத்தி இருபத்தி ஒன்பது அருமையா பிடிச்சு விட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடுங்க, மாடு சூப்பர், வீரர் சூப்பர், வீரர் ஜெயிச்சா இருப்பான்.
ஆத்தாடி ஆத்து, ஐயப்பா. ஏய் பாத்து பாத்து பாத்துப்பா, கோவக்கார பயலா இருக்கேனடா. ஐயப்பா, இடையில இன்னொன்னு போயிட்டு இருக்கேன். மதுரை கண்ணேந்தல் பாக்கிய நினைவாக பி கே எஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது, பரிசு போடுங்க சார். நுப்பாட்டுக்கு நுப்பாட்டுக்கு ஒரு நிமிஷம் சார். ரெஸ்கியூ டீம் கொஞ்சம் வாங்க சார் உள்ள.
ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க. மாட்டு படி ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க.
சார் மாடு உள்ள நிக்குது, ஒரு நிமிஷம் சார். மாடு உள்ள நிக்குது,
ரெஸ்கியூ டீம் வாங்க, ஒரு நிமிஷம். மாடு உள்ள நிக்குது.
முன்னூத்தி பதினாலு கூட்டி முன்னூத்தி பதினாலு ஜஸ்ட் வந்து பாருங்க.
அவங்கள மட்டும் கொஞ்சம் கூட்டு போங்க சார்.
ரெஸ்கியூ டீம் கொஞ்சம் உள்ள வாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அண்ணே குண்டனை விட்டுருனே. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி தம்பி சார் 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 டீம் இங்க உள்ள வாங்க சார், உள்ள வாங்க, உள்ள வாங்க, இங்க வாங்க.
ஏய் தம்பி அடிக்காத தம்பி. எப்பா ஏய் இந்த பேஜ் வந்து சார், இந்த பேஜ் வந்ததுல இருந்து ஒரே கரைச்சலா இருக்கு.
முன்னூத்தி ரெண்டு முதல்ல வெளியேத்துங்க. முன்னூத்தி ரெண்டு முதல்ல வெளியேத்துங்க.
ஆயிரம் யாருமா அருமையான மாடுங்க. ஒன்றிய கவுன்சிலர் ராம மாடு பறக்க விடுது சார். ரெஸ்கியூ டீம் கொஞ்சம் வாங்க சார் உள்ள.
ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க. மாட்டு படி ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க.
சார் மாடு உள்ள நிக்குது, ஒரு நிமிஷம் சார். ஐயா ஐயா குண்டு தம்பி அடங்க மாட்டாப்புல இருக்கு. உன் உடம்பு நல்லா டக்குன்னு பாஞ்சு போடுனேன், பாதுகாப்பா இருந்தேன். மரக்கால பாக்குறதுக்கு சாதாரண நினைச்சிடாங்க, புரட்டி போட்டுரும் பாத்துங்க. புரட்டி பந்தாடி விட்டு போயிடும். ஒப்புறான வாடே மரக்கால வாடா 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 வாடா. தப்படிச்சு தவிலடிச்சு ஆட்டம் வரும், பொட்டடிச்சு குழவை போட்டா தான் மரக்காலையே வரும். வாடா வந்துச்சு பாருங்க, ஒரே சவுண்ட் வந்துச்சு பாருங்க.
தம்பி கொம்ப பிடிக்கூடாது.
ஒரு ஆளு பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க. நல்லா நல்லா பிடிங்க, ஒரு பிடி பிடிங்க, விட்டுறாதீங்க.
நீங்க ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணாதீங்க, மாடு விளையாடுது.
ஒரே ஒரு பிடி. வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரர் சூப்பர் வீரர்.